Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் துணை முதலமைச்சர் பிறந்த நாளையொட்டி பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனையில் துணை முதலமைச்சர் udhayanithi ஸ்டாலின் பிறந்த நாளையொட்டி நவம்பர் 27 பிறந்த குழந்தைகளுக்கு காஞ்சி தெற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் யுவராஜ் ஏற்பாட்டில் தங்க மோதிரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நவம்பர் 27 பிறந்த 17 குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் மற்றும் குழந்தை பெட்டகத்தை காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் க. சுந்தர் மற்றும் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan குழந்தைகளுக்கு வழங்கினார். இந்நிகழ்வில் மேயர் மகாலட்சுமி யுவராஜ், மாநகர செயலாளர் CKV Tamilselvan, மாவட்ட பொருளாளர் சின் பிரான் ஆறுமுகம், பகுதி செயலாளர்கள், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள், திமுக நிர்வாகிகள், மருத்துவர்கள் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.
அவ்வளோதான் விடுங்க, நம்ம அந்த படம் தான் போட முடியும்.